தனியார் நிலங்களில் சந்தன மரம் வளர்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வளர்க்கலாங்க. அதுக்கு வந்து லைசன்ஸ் இல்லை அனுமதி அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வாட்டில் நாற்று வாங்கிட்டு வந்து நடவு போட்டுக்கலாம். அதிகபட்சமாக தேவை அப்படின்னா நீங்கள் நடவு போட்டதுக்கப்புறம் விஏ ஆஃபீஸில் போய் சொல்லி அடங்கல்ல ஏற்றிக்கங்க. இது விற்பனை பண்ணும்போது மட்டும் தமிழ்நாட்டில் நம்ம வனத்துறை மூலமாக தான் விற்பனை பண்ணணும். ஒரு சில மாநிலங்களில் தனியார் விற்பனைக்கு அலோவ் பண்ணுறாங்க. பட் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வந்து வனத்துறை ஏலம் மூலமாக தான் விற்க முடியும். வனத்துறை தான் நமக்கு பணம் தருவாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடைமுறை. இதுக்கு வந்து தனியாக அப்ரூவல் எல்லாம் தேவையில்லை. சரி, சந்தன மரம் வந்து எந்த மாதிரி மண்ணில் வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அநேக மண்ணில் எல்லா மண்ணிலையுமே வரும். நீங்கள் வேப்ப மரம் எங்கெங்கே வருமோ அங்கங்கெல்லாம் வந்து சந்தன மரம் வருங்க. இதில் சந்தன மரம் எப்படி நடவு செய்யணும் அப்படின்னா நீங்கள் தனியாக சந்தன மரமாக நடவு போடக்கூடாது. மாற்றி மாற்றி, அதாவது வந்து ஒரு மரம் சந்தன மரம் போட்டிங்கன்னா இன்னொரு மரம் வேம்பு, மகாகனி இந்த மாதிரி நடவு போடணும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தன மரம் தானாக சத்துக்களை எடுக்காது, அடுத்த வேர்லேருந்து தான் எடுக்கும். இது வந்து ஒரு ஒட்டுண்ணி வகையை சார்ந்தது. சந்தன மரம் நமக்கு வந்து ஈல்டுக்கு வரக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா 15லேருந்து 20 ஆண்டில் வந்து வெட்டி கொண்டு வந்துடலாம். நல்லா வளருமா அப்படின்னா நம்ம பார்த்த தோட்டங்களெல்லாம் நல்லா வளர்ந்துருக்குதுங்க. கரெக்டான முறையான பராமரிப்பில் கரெக்டாக தண்ணி கொடுத்து வச்சுருந்தா இது அருமையான கிராப் தான். வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். நல்ல ஈல்டும் எடுக்கலாம். இதில் வந்து என்ன சவால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை பாதுகாக்கிறது தான் மிகப்பெரிய சவால். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக டவுனுக்குள்ளே ஃபுல்லாக செக்யூரிட்டி இருக்கிற ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா வெட்டிட்டு போயிடுறாங்க. அந்த மரம் வந்து நல்லா சேவ் ஏறிச்சு அப்படின்னா அது வந்து வெட்டுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். சேவ் ஏற வரைக்கும் அதுக்கு வேல்யூ இல்லை. அந்த சென்ட்ரல் இருக்கிற அந்த சேவ் ஏறுனா தான் வந்து அந்த சேவுக்கு தான் வந்து விலை. ஸோ அந்த மாதிரி மரங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா எவ்வளோ பாதுகாப்பு இருந்தாலும் உள்ளே பூந்து வெட்டுறாங்க. ஸோ பாதுகாப்பு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான வேலை. அதை நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னா சந்தனம் தாராளமாக பயிர் பண்ணலாம். இதில் வந்து இப்போ நாம் ஒரு தோட்டத்தில் போய் பார்த்தோங்க. அந்த தோட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 லேயர் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 2 லேயர் வந்து பார்த்தீங்கன்னா 2 கம்பி வேலி போட்டு 2க்கு இடையில முள்வேலி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 அடி இடைவெளி விட்டு எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு சிசிடிவி ஃபிட் பண்ணிக்கிறாங்க. 24 ஹவர்ஸ் வந்து அதை ஒரு ஆள் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து விவசாயம் மெயின் தொழில் கிடையாது, அவங்க தொழில் இருக்கிறாங்க. அது போக வந்து அது அவங்க பரம்பரை பூமி, அது ஒரு 40 ஏக்கர் இருக்குது. 40 ஏக்கர்லேயும் அவங்க வந்து சந்தனம் தான் பண்ணியிருக்காங்க. சந்தனத்தை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வளர்த்திட்டு இருக்காங்க. ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மரம் வந்து அந்த 15 வருஷத்துக்கு உண்டான வளர்ச்சி இருக்குது. என்னென்னா அவங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் வறட்சியான பகுதி, அதனால வந்து மரம் வந்து நல்லா தண்ணி விட்டு கொண்டு வந்திருந்தாங்கன்னா இன்னும் நல்லா முறையாக வளர்ந்துருக்கும். நீங்கள் இந்த விஷயங்கள் நீங்கள் பாதுகாப்பெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற தைரியம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சந்தனம் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.